அங்கிள், ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்று நடந்த தாக்குதலில் பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனரே, இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
உலகின் மிக இராணுவமயமாக்கப்பட்ட ஓரிடத்தில் ஐந்து தீவிரவாதிகள், அதுவும் இராணுவ உடையில் வந்து இந்த கொடூரச் செயலை நிகழ்த்தியுள்ளது கோழைத்தனத்தின் உச்சம்.
அங்கிள், அனைத்து சிறப்பு அந்தஸ்துகளையும் பிடுங்கி யூனியன் பிரதேசமாக்கி காஷ்மீரையே தங்கள் நேரடி கண்ட்ரோலில் வைத்திருக்கும் மத்திய அரசை மீறி இந்த தாக்குதல் எப்படி நடந்தது?
பிரிவு முன்னூற்றி எழுபதை நீக்கிவிட்டோம், இனி காஷ்மீரில் பயங்கரவாதமே இருக்காது என்றார் பிரதமர். ஆனால் நடப்பதோ வேறு. ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும் ஒரு இடத்தில் பானிபூரி விற்பவன், பேல்பூரி விற்பவன், குதிரை சவாரிக்காரன் என அனைவரும் இருக்கும்போது அங்கு ஒரு போலீஸ்காரரோ, ஒரு பாதுகாப்பு படை வீரரோ, ஒரு இராணுவ வீரரோ கூட இல்லையே, ஏன்? சில தினங்களுக்கு முன் பாகிஸ்தான் இராணுவ தளபதி அசீம் முனீர், காஷ்மீர் எங்களுக்கு கழுத்து நரம்பு போன்றது, அதை அடைவதே எங்கள் லட்சியம் என்று பேசியுள்ள பிறகும் உளவுத்துறை இவ்வளவு அலட்சியமாக இருந்திருக்கிறதே ஏன்? பாதுகாப்பு படைகள் அங்கு வந்து சேரவே நேரமானது. ஆனால் ஒரு சில மணி நேரங்களில் தாக்குதல் நடத்தியவர்களின் பெயர்கள் மற்றும் புகைப்படங்கள் அவர்களிடம் இருந்ததே, அது எப்படி? நமது கவனக்குறைவால் புல்வாமா தாக்குதலில் நாற்பது இராணுவ வீரர்களை அநியாயமாக பலி கொடுத்தோமே, அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? இதற்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய ஒன்றிய அரசோ இதுவரை இந்த தாக்குதல் பற்றி பேசாமல் நீண்ட மௌனம் காக்கிறது. தில்லியில் இருக்க வேண்டிய பிரதமரோ பீகார் விரைகிறார். ஒருவேளை பீகார் தேர்தல் காரணமாக இருக்குமோ என்னவோ. தீவிரவாத தாக்குதல்கள் ஒருபுறம் கவலையளித்தாலும், மறுபுறம் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அரசும் பல ஊடகங்களும் நடக்கும் யாவற்றுக்கும் இங்கிருக்கும் அப்பாவி முஸ்லிம்களை காரணம் காட்டி இந்தியாவிலிருந்து அவர்களை அந்நியப்படுத்தும் விதமாக புனைவுச் செய்திகள், போலி வீடியோக்கள் மூலமாக இந்துக்களை தூண்டுவது கேவலத்திலும் கேவலம். விளைவு, பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ஏழு வயது பிரியாணி கடை ஊழியர் ஒருவரை சுட்டுக் கொன்று அதை பெருமையாக வீடியோ வெளியிட்டுள்ளான் ஒருவன். இராணுவத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆள் எடுக்கப்படவில்லை. நமது எல்லையை தாண்டும் தமிழக மீனவனை தடுக்க நம் கடலோர காவற்படைக்கு திராணி இல்லை. ஒருபுறம் சீனா நமது நிலத்தை ஆக்கிரமித்து கொண்டே இருக்க, மறுபுறம் பாகிஸ்தான் திட்டமிட்டு நம் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுகிறது.
பிரதமர் அவர்களே, தங்களை பலமான பிரதமர் என்று நம்பினோம். ஆனால் நமது எல்லை மிக மிக பலவீனமாக இருக்கிறது. இனியாவது விழித்து கொள்ளுங்கள், இல்லையேல் விலகிக் கொள்ளுங்கள். எங்களுக்கு இந்தியா முக்கியம்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.